சிம்பிளாக ஒரு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எந்த சாஸும் இல்லாமல் நான் எப்படி பண்ணுவேன்னு வாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீரை கட் பண்ணி வச்சுட்டு J P chicken sixty five masala போட்டு அதை நல்லா பரட்டி ஒரு சைடு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பேனில் குருமிளகு போட்டு வறுத்துக்கிறேங்க. எப்போவுமே குருமிளகும் சீரகத்தையும் வறுத்து பொடி பண்ணி நான் வச்சுருப்பேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தீந்துருச்சு, அதனால் அதை வறுக்க போட்டுட்டு சைடில் தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேக விட்டுருங்க. மீன்வைல் இந்த இட இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குருமிளகையும் சீரகத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்க வேண்டியதாங்க. அப்புறம் அதே வடை சட்டியில் நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்க பன்னீரை நல்லா நான் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கிறேங்க. நல்லா கவனிச்சிங்களா, ஒரே பேனை தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா பாத்திரம் கழுகணும், அது அந்த கஷ்டம் பண்ணாதாங்க தெரியும். ஒரே பேனில் கழுகும் போது எனர்ஜி சேவ் பண்ணலாம், வாட்டர் சேவ் பண்ணலாம், வேலையை குறைக்கலாம். ஸோ ஒரே பேனில் பண்ணுறதுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பொட்டி பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச கார்லிக்கை போட்டுட்டு அதே எண்ணெயில் தான் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் சாஃப்டாக வேணாம், நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலும் ஓகேனா அப்படியே கூட ஸ்டீம் பண்ணாமல் கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சீரகம் குருமிளகையும் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் பாயில் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து பரட்டி கொடுங்க. லைட்டாக சும்மா பேருக்கு தண்ணி லைட்டாக தெளித்தா போதும். அப்புறம் அப்படியே பரட்டிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் உடஞ்சிரும். இந்த டைமில் பன்னீர் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத மேலே போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா ரைஸ் வேகாத மாதிரி இருக்கும். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உதிரி உதிரியாக சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.